என் அன்பு தங்கமே, இன்று உன் தாயானவள் உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்லியே தீர வேண்டும். என் பிள்ளையே, என்னுடைய அன்பினை நீ மதிப்பாயானால் ஒரு 5 நிமிடம் எனக்காக ஒதுக்கி நீ கேட்டுவிடு. சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நான் உன் கைகளில் கொடுத்து விடுவேன். என் பிள்ளையே, இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளுக்கும் சேர்த்து வைத்து உனக்கான நல்ல பலனை நான் உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கின்றேன். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை வருத்தப்பட்ட காலங்கள் எல்லாம் முடிந்து இனி இதுதான் நடக்கும் என்கின்ற மிகப்பெரிய நல்லதை நீ அடையப் போகின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் உன்னை இனிமேல் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொண்டு வந்து உன் கைகளில் கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தத்தான் போகிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாராலும் அத்தனை சுலபமாகவெல்லாம் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை சாதிக்க முடியாது. ஒரு விஷயம் தான் நினைத்ததை இந்த வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் அதற்கான மன உறுதியும் அதற்கான நிம்மதியும் நிச்சயமாக உன் கைகளில் இருக்கும். என்றும் என்றென்றும் நான் இருந்து நீ கேட்ட விஷயங்கள் அத்தனையையும் உனக்கு கொடுத்து கொண்டிருப்பதையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, எதிர்பாராத நேரங்களை எல்லாம் உனக்கு நான் கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்கள் எல்லாம் ஏதோ ஒன்று நடக்கிறது என்று அர்த்தம் அல்லவா? என் பிள்ளையே, உன்னை சுற்றி இருக்கின்ற சில உண்மைகளை பற்றி தெரியாமல் தான் நீ இந்த வாழ்க்கையில் பல துன்பங்களையும் பல சோதனைகளையும் தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். உன்னால் நடத்த முடியும் என்று நினைக்கின்ற விஷயங்களை கூட நீ நடத்திவிட முடியாமல் தவித்து நிற்கின்றாய். என்ன நடந்தாலுமே நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனை நன்மைகளையும் கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் இது நாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு சோதனைகளுக்கும் என்றும் என்றென்றும் நான் இருந்து உனக்கானதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விஷயங்களுக்கெல்லாம் நீ என்னவெல்லாமோ நினைத்து கொண்டு உன்னுடைய மனதை காயப்படுத்தி கொண்டாய். உன்னை சுற்றி ஒரு பிரச்சனைகள் வந்தது என்றவுடன் என் குழந்தை, நீ அதையெல்லாம் எண்ணி எண்ணி மனதிற்குள் தீராத துன்பங்களை கொண்டிருந்தாயல்லவா?
இனிமேல் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளும் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இனி உன்னை நல்வழிப்படுத்தும். இனி உன்னை இந்த நிலையிலிருந்து நிச்சயமாக மீட்டு கொண்டு வரும். இந்த வாழ்க்கையில் நீ எந்த நிலையை அடைய வேண்டும் என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்களோ அந்த நிலையைத்தான் நோக்கி நீயும் பயணப்பட்டு கொண்டிருந்தாய். ஆனால் சரியான தருணத்தில் இந்த வராகியின் கண்களில் நீ பட்டு விட்டாய். நிச்சயமாக இந்த நேரத்தில் நான் உனக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து பெற நினைக்கின்ற விஷயங்களையும் நிச்சயமாக உன்னுடையதாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை மாற்றங்களுக்கும் நீ உன்னை தயார்படுத்தி கொண்டிருப்பது உண்மை என்றால் இனி உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பது மட்டுமல்ல, இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்தது போல வாழ முடியும் என்கின்ற எண்ணமும் உனக்குள் வந்துவிடும் அல்லவா? என் பிள்ளையே, சோதனைகள் பல வாழ்க்கையில் கடந்து வந்திருக்கிறாயானால் உனக்குள் இருக்கின்ற அந்த நம்பிக்கையை நீ வெளிக்கொண்டு வர வேண்டும். உனக்குள் இருந்த நம்பிக்கை காணாமல் போனதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னை சுற்றி இருந்து இந்த மனிதர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திட்ட சில அவநம்பிக்கைகள், இது நடக்காது, நீ செய்யாதே, வேண்டும் என்றே உன் மனதை கலைத்ததல்லவா? இது போன்ற வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை கேட்டு கேட்டு இந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கின்ற பல நல்ல விஷயங்களை எல்லாம் நீ தொலைத்து விட்டாய். இனிமேலாவது உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை நன்மைகளையும் பெற்றுக்கொள்வதற்கு நீ உன்னை தயார்படுத்தி வைத்துக்கொள். உன்னுடைய இந்த நிலை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பல மாற்றங்களையும் பல நம்பிக்கைகளையும் உனக்கு தர வேண்டும். இனி நீ இப்படியே இருந்து விடுவாய் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? அவர்களுக்கும் நீ சரியான பாடத்தினை கொடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ எந்த உச்சத்தை அடையக்கூடாது என்று இவர்கள் நினைத்தார்களோ அந்த உச்சத்தை நீ அடைய வேண்டும். அதற்கு என்றும் என்றென்றும் உன் தாயானவள் உனக்கு துணை நிற்பாள் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். அம்மாவினுடைய அன்பினால் நீ இந்த வாழ்க்கையில் பெற நினைக்கின்ற அத்தனையும் உன் கைகளுக்குள் வந்து சேரும். அம்மாவின் அன்பினால் நீ இந்த வாழ்க்கையில் வேண்டி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கே உரித்தானதாக மாறும். உன்னோடு நான் இருப்பதனை இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாம் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நிச்சயமாக உன்னால் உணர முடியும். நீ நம்புவாய், எனக்கு இதையெல்லாம் கொடுத்தது என் தாயானவள், எனக்கு இதையெல்லாம் நடத்துவது என் வராகி, வேறு யாரும் இல்லை என்று என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
தெய்வங்களின் மீது நீ கொண்ட நம்பிக்கையும் தெய்வங்களின் மீது நீ கொண்ட பற்றும் என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை கைவிட முடியாதபடிக்கு நீ தெய்வத்தின் கையை இறுக்கமாக பற்றிக்கொள். நிச்சயமாக உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுப்பது உன் அம்மாவும் நீ வணங்குகின்ற தெய்வங்களும் என்பதனை நீ எந்த நிலையிலும் மறக்கக்கூடாது. சட்டென்று இந்த சூழ்நிலைகள் உனக்கான துன்பங்களை கொடுக்கும் பொழுது அந்த நொடியில் நீ மீட்டெடுக்க வேண்டியது என்ன தெரியுமா? எல்லாவற்றையுமே நாம் சகித்து கொண்டு வாழ வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நமக்கு என்ன வேண்டுமோ அதை பெற்றுக்கொண்டு எந்த விஷயம் நமக்கானதாக மாற வேண்டுமோ அதையெல்லாம் நமக்கானதாக மாற்றிக்கொண்டு நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையின் நன்மைகளை எல்லாம் ஒரு சேர நாம் கொண்டு வந்து தர வேண்டும் என்பதனை என் குழந்தையே நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் ஏமாளியாக்கவும் மற்றவர்கள் முன்னிலையில் வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்தவும் துடித்து கொண்டிருந்த இவர்களுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சரியான விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் நீ விட்டு விட்டாயானால் இனிமேல் எப்பொழுதுமே இவர்களிடம் நீ தப்பிக்க முடியாது. வேண்டும் என்றே உனக்கு பல சோதனைகளை இவர்கள் தந்து கொண்டேதான் இருப்பார்கள். வேண்டும் என்றே உன்னை எந்த நிலைக்கு தள்ள வேண்டுமோ அந்த நிலைக்கு தள்ளி கொண்டுதான் இருப்பார்கள். இந்த நிமிடம் உனக்கு நான் கொடுத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தினுடைய நிமிடம். இந்த நொடி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற மிக பெரிய நம்பிக்கையின் நொடி. இனிமேலும் நாம் எதையும் இழக்கக்கூடாது என்பதில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் சரி, நாம் நமக்கானதை பெற்று விடுவதில் எப்பொழுதும் மன உறுதியோடு இருக்க வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருந்து விட்டால் அதுவே போதும். உன்னை சார்ந்து என்னவெல்லாம் ஒருவருக்கு நடக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அது அவர்களுக்கு நிச்சயமாக உன் மூலமாக கிடைக்கும். இனி யாரும் உன்னை ஏமாற்றுவதற்கு நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். உன்னால் யாருக்கெல்லாம் உதவிகள் செய்ய முடியுமோ அதற்கான சூழ்நிலைகளை நான் நிச்சயமாக உனக்கு உருவாக்கி கொடுப்பேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. நம்பிக்கை கொண்ட என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் சாதிக்க நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையுமே சரியாக சாதிக்க வேண்டும். தான் சாதிக்க நினைக்கின்ற அத்தனை உண்மைகளையும் சரியானபடி சாதித்து விட்டால் அதுவே போதும். என் பிள்ளையே, எந்த இடத்திலும் துவண்டு விழாதே. நிச்சயமாக உன்னால் இந்த விஷயத்தை சாதிக்க முடியும் என்பதனால்தான் வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை தருகின்றார்கள். இதை உன்னால் செய்ய முடியும் என்பதனால்தான் உனக்கு மேலும் மேலும் பல வேதனைகளை தருகின்றார்கள். நீ முடியாது என்று ஒதுங்கிப்பார், உன்னை கண்டு கொள்ளாமல் இவர்கள் விட்டு விடுவார்கள். அதனால் உன்னால் நடத்தி முடிக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக நடத்தி கொடுக்க தயாராகிவிடு. எந்த நிலையிலும் நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எந்த நேரத்திலும் இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை நீ சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். நம்பிக்கையோடு இரு, என் பிள்ளை, உனக்கு நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருக்கின்ற உனக்கு இந்த வாழ்க்கை என்றுமே உச்சகட்ட மகிழ்ச்சியை கொடுக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.